ஈமான் என்ற விதையை இளம் பருவத்திலே நம்முடைய உள்ளங்களே விதைக்கின்ற பொழுது அவர்கள் பின்னால் எவ்வளவு தூரம் வளர்ந்தாலும் அவர்களுடைய அந்த நாம் விதைக்க அந்த மக்தபு மதரசா மூலமாக நாம் விதைத்த அந்த விதை, அந்த ஈமானுடைய விருட்சம், அது அவர்கள் உள்ளத்திலே வேரூன்றி வளர்ந்து அவர்களோடு சேர்ந்து அந்த ஈமானும் வளர்ந்து கொண்டே வரும். இந்த அடிப்படை கல்வியை கொடுப்பதற்கு நம் குழந்தைகளிடத்திலே நாம் சற்று கவனக்குறைவாக இருந்துவிட்டால் ஒரு கட்டம் வரும்பொழுது அவர்களுடைய வயது ஏறிய பிறகு அவர்களிடத்திலே என்னதான் நாம் தீனை எடுத்துரைத்தாலும் அது அந்த அளவுக்கு அவர்களிடத்திலே அது செயல்பாட்டிற்கு வராது. இன்றைக்கு இருக்கின்ற பரபரப்பான சூழ்நிலையிலே நம்முடைய பிள்ளைகள் பள்ளி கல்வி, அதற்கு பிறகு டியூஷன் என்று அவர்களுடைய நேரத்தை முழுக்க முழுக்க உலக கல்விக்காக செலவு செய்து விடுகிறார்கள். ஏதோ கடமைக்கு ஒன்றிரண்டு ஒரு 10 நிமிடம் கால் மணி நேரம் அந்த மதரசாவுடைய கல்விக்கு அனுப்பப்படுகிறார்கள். அதுவும் தூரமாக இருக்குது, போக முடியலை, நேரம் இல்லை, இப்படி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி, அதாவது எதை விடுறது அப்படின்னு சொன்னால் எனக்கு இப்போ டைம் இல்லை, இன்றைக்கு பெரியவர்களிடத்தில் எப்படி இருக்கிறதோ எனக்கு இன்றைக்கு நேரம் இல்லை என்று சொன்னால் எதை விடுறது அப்படின்னு சொன்னால் முதல்ல விடுறது தொழுகை தான். அதே போல் ஒரு தன்மை இன்றைக்கு குழந்தைகளிடத்திலே எக்ஸாம் இருக்குது, படிக்க வேண்டியது நிறைய இருக்குது, அப்போ முதல்ல எதுக்கு விடணும் அப்படின்னு சொன்னால் மதரசாவுடைய கல்வியை, மதரசாவுடைய பாடத்தை, குர்ஆனுடைய பாடத்தை தான் நாம் இன்றைக்கு தியாகம் செய்கின்றோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்மிடத்திலே இருந்து மாற வேண்டும். நமக்கு அது விஷயத்திலே அக்கறை வர வேண்டும். ஆனால் இந்த நேரத்திலே நாம் அதை தவற விட்டுவிட்டு பிறகு பிள்ளைகள் நம்முடைய சொல் பேச்சு கேட்பதில்லை, உஸ்தாதுமார்களை மதிப்பதில்லை, தாய் தந்தையரை மதிப்பதில்லை, இப்படியெல்லாம் நாம் குறைப்பட்டுக்கிறோம், கவலைப்படுறோம். நம்ம பேச்சை கேட்கறதில்ல, பெற்றோர்களுடைய பேச்சை கேட்கறதில்ல, நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் ஹஸ்ரத்து அப்படின்னா அந்த வயதில் அவருக்கு சொல்லி என்ன பிரயோஜனம்? அப்போ தாய் தந்தையருடைய மகத்துவம், பெற்றோருடைய மகத்துவம், உஸ்தாதுடைய மகத்துவம், பெரியவர்களுடைய கண்ணியம், இதையெல்லாம் சொல்லிக் கொடுப்பது மார்க்கமாக இருக்கின்றது. ஆக மார்க்க கல்வி நம் பிள்ளைகளுக்கு சிறு பருவத்திலிருந்தே நாம் கொடுத்து பழக்கிவிட்டோம் என்று சொன்னால் அவர்கள் நமக்கு கட்டுப்பட்ட பிள்ளைகளாக இருப்பார்கள். மார்க் அல்லாவிற்கு கட்டுப்பட்டவர்களாக, ரசூலுக்கு கட்டுப்பட்டவர்களாக, பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக, உஸ்தாத்மார்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக, பணிவிடை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளால் தான், அப்படிப்பட்ட சமுதாயம், வருங்கால இளைய தலைமுறையால் தான் நம்முடைய மார்க்கம் நிலைத்து நிற்கும், செழிப்பாக இருக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இன்றைக்கு இப்பொழுது ஓதி காட்டப்பட்ட ஆயத்திலே அல்லாஹ் தாலா என்ன சொல்கின்றான் என்றால், முதல் முதலிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட ஆயத். இந்த ஆயத்திலே அல்லாஹ் தாலா என்ன சொல்கின்றான் என்று சொன்னால், ஓது என்று தொழுங்கள் என்று சொல்லவில்லை, ஜக்காத்து கொடுங்கள் என்று சொல்லவில்லை, நோன்பு வையுங்கள் என்று சொல்லவில்லை, ஹஜ்ஜி செய்யுங்கள் என்று சொல்லவில்லை, வேற எந்த இஸ்லாத்துடைய சட்டத்திட்டங்களையும் சொல்லவில்லை. எடுத்த உடனே இக்ர என்ற அந்த வார்த்தையை கொண்டுதான் அல்லாஹ் தொடங்குகிறான். இந்த இக்ர என்ற வார்த்தைக்கு முஃபஸிரீன்கள் என்ன சொல்கின்றார்கள் என்று சொன்னால், ஓது, படி, கல், தமிழிலே சொன்னால் கற்றுக்கொள். கல்லாமை என்பார்கள்ல, படிக்காதவர்களுக்கு பேர் சொல்லுவாங்க கல்லாமை அப்படின்னு. திருவள்ளுவர்லாம் தமிழ் புலவர்லாம் எழுதியிருப்பார். அப்ப கல் என்று சொன்னால் அந்த கல் கிடையாது, இது படி, படி என்று சொல். அப்ப கற்றுக்கொள் என்று சொன்னால் முதல்ல மார்க்கத்தை கற்றுக்கொள்ளணும், அதுக்கப்புறம் தான் அது பின்னால் செயலாற்றணும். அதுதான் சகாபாக்கள் சொன்னாங்க, முதல்ல நாங்கள் குரானை கற்றுக்கொண்டோம், முதல்ல எடுத்த உடனே நாங்கள் என்ன செஞ்சோம், குரானை கற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அதுதான் சொன்னாங்க, எவ்வளோ எளிமையா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொன்னாங்க, ஹைருக்கும் தஅலமல் குர்ஆன் வ அல்லமஹுன்னு சொன்னாங்க. உங்களில் சிறந்தவங்க யாரு? அந்த ஆயத்தை அப்படியே, அந்த ஆயத்துக்கு அப்படியே சப்போர்ட்டாக சொல்கிறாங்க பாருங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் வேற யாரையும் சொல்ல, தொழுகையாளி, நோம்பாளி, சதக்கா தான தர்மம் செய்கிறவர், இவங்கெல்லாம் சிறந்தவங்கன்னு சொல்லலை. ஹைருக்கும் மன் தஅலமல் குர்ஆன் வ அல்லமஹு, யார் குர்ஆனை கற்றுக் கொடுக்கின்றாரோ அல்லது ஒரு குர்ஆனை கற்றுக்கொள்கிறாரோ அல்லது கற்றுக் கொடுக்கிறாரோ, இந்த ரெண்டு கேட்டகரி தான் சிறந்ததுன்னு சொல்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று குர்ஆனை கற்றுக் கொடுப்பவர், குர்ஆனை கற்றுக்கொள்பவர், குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடியவர். அப்போ இந்த ரெண்டு இதில் நாம் ஏதாவது ஒரு பங்கில் இருக்கணும். ஒன்று குர்ஆனை கற்றுக்கொள்ள அந்த கேட்டகரியில் இருக்கணும், இல்லைன்னா குர்ஆனை கற்றுக்கொள்கிற இடத்துல இருக்கணும், அல்லது கற்றுக் கொடுக்குற இடத்துல இருக்கணும். ஆக அதுதான் சிறந்தது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதே போல் இன்றைக்கி உலக கல்வி கொடுக்குறோம். அந்த உலக கல்வி மூலமாக மார்க்கத்துக்கு சில தேவை புறம்பான விஷயங்கள்லாம் அந்த உலக கல்வியில் வந்துடுது. அது இயற்கையாக எல்லா பிள்ளைங்களும் படிக்கிறாங்க, நம்ம பிள்ளைங்களும் படிக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ நம்ம எல்கேஜியில் கொண்டு போய் நம்ம பிள்ளைங்களை விட்டால் என்ன சொல்லி கொடுக்குறாங்க? ரெயின் ரெயின் கோ அவேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்ன அது? மழையை நீ தூரமாக போ, கம் அகைன் ஆனதர் டே, இன்னொரு நாளைக்கு வா அப்படின்னு. நம்ம இங்கே மழைக்காக போய் நம்ம மைதானத்தில் மழை துவா தொழுகை நடத்தி துவா கேட்டு நம்ம வர்றோம். நம்ம பிள்ளை என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க? அந்த பிஞ்சு குரலில், அந்த பிஞ்சு உதட்டில் அவங்களுடைய துவா எப்படி இருக்குது? மழையே போயிரு, இன்னொரு நாளைக்கு வா பார்த்துக்கலாம். நம்ம மதரசா பள்ளிவாசலுக்கு போனால் சொல்லுவாங்கல்ல, இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம் அஜத்து அப்படின்னு. அந்த மாதிரி அங்கே ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த மலையை வந்து போக சொல்லி நம்ம பிள்ளைங்க சொல்கிறாங்க. இந்த கல்வியை உலக கல்வி, இதுக்கு நம்ம டியூஷன் பணம் கொடுத்து ஸ்கூலில் படிக்கிறது பத்தாதுன்னு ப்ரைவேட்டாக டியூஷன் வச்சு கற்றுக் கொடுக்குறோம். அதே முக்கியத்துவம் நம்ம தீனுடைய கல்விக்கு கொடுக்குறோமா? நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இந்த கவலையெல்லாம் நம்ம உள்ளத்தில் வரணும். சமுதாயம் நம்மளுடைய உள்ளத்தில் இந்த கவலை வந்தால் தான் அதுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். இன்னொரு இடத்துல சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, அம்மா இங்கே வா வா, இந்த தமிழ் பாடல்கள் சொல்லி கொடுக்கும்போது என்ன சொல்கிறாங்க, அதுலேயும் ஒரு ஷிர்கான வார்த்தை வந்துடுது. கண்ணை போல என்னை நீங்கள் காக்கிற தெய்வமாக இருக்கிறீங்க அம்மா அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த ஷிர்கான வார்த்தை அந்த புள்ள படிக்குது. நம்மள அறியாமல் நம்ம புள்ள படிக்கிறான், ஸ்கூலில் சொல்லி கொடுக்குறாங்க, அவன் படிக்கிறான். அப்போ இதுக்கெல்லாம் என்ன நம்ம மாற்றம் செய்யணும்? நம்மளை காப்பாற்றக்கூடியவன் அல்லாஹ் தாலா. அந்த தாய் நம்மளை பரிபாலிக்கிறாங்க, பராமரிக்கிறாங்கன்னா அவங்க உள்ளத்தில் இரக்கத்தை போட்டு அந்த தாயை கொடுத்தவன் அல்லாஹ். இதெல்லாம் ஈமானுடைய விஷயம். அப்போ அந்த சின்ன பிள்ளைக்கு தெரியாமே அவங்க கற்றுக் கொடுக்குற பாட்டை அந்த பிள்ளை படிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் மாற்றமாக நம்ம என்ன செய்யணும்? மார்க்க கல்வியை போதிக்கணும். அந்த பிள்ளைங்களுக்கு மார்க்க கல்வியை போட்டு என்னுடைய ஒரு அந்த மாதிரி ஒரு பாப்பா பாடல் மாதிரி நான் போட்டேன். நம்ம பிள்ளைங்க ஷிர்கான வார்த்தைகளை சொல்லக்கூடாது, அவங்களுக்கு வந்து நல்ல வார்த்தைகளை நம்ம கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. உதாரணமாக குல்ஹுவல்லா சூறா இருக்குது, நம்ம பிள்ளை ஓதுவான், மனப்பாடமாக பண்ணி வச்சுருப்பான். என்னத்த அர்த்தம் அப்படின்னு கேட்டோம்னு வைங்க, இல்லையா அஜத் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவான். அப்போ அவனுக்கு அந்த அர்த்தம் புரியணுங்கிறதுக்காக தமிழில் அதை மொழிபெயர்த்து, இறைவன் ஒருவன் என்று சொல், அவன் எந்த தேவையும் அற்றவன், பெறவும் இல்லை பிள்ளைகளை, பெற்றோரும் இல்லை அவனுக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ரைம்ஸாக ஒரு தமிழ் பாடல் மாதிரி போட்டு கொடுத்தா அந்த பிள்ளைங்க விளையாடிக்கிட்டு இருக்கும்போது கூட அந்த பாட்டை படிப்பான். இறைவன் ஒருவன் என்று சொல், அவன் எந்த தேவையும் அற்றவன், பெறவும் இல்லை பிள்ளைகளை, பெற்றோரும் இல்லை அவனுக்கு அப்படின்னு சொல்லி இது மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு நிய்யத்து. இப்போ அல்ஹம்து சூரா என்னப்பா பொருள், அதை ஒரு பாடல் வடிவில் போட்டோம்னா, அகில உலகை அருளாய் படைத்தாய், அகர முதல எழுத்தை அளித்தாய். அந்த அலிஃப் லாம் மீம்ங்கிற எழுத்து நம்ம கொடுத்துருக்கோம். அல்லாஹ் சொல்கிறான், சல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து அப்படின்னு. அப்போ அந்த எழுத்தை கொடுத்தவன் அல்லாஹ். மாற்றார்கள் சொல்கிறாங்க வேற மாதிரி, நம்ம என்ன சொல்கிறோம், அல்லாஹ் தான் கொடுத்தான். அகில உலகை அருளாய் படைத்தாய், அகர முதல எழுத்தை அளித்தாய், பகலாய் இரவாய் பரிபாலித்தாய். ரப்புல் ஆலமீன்கிறதுக்கு அர்த்தம் என்ன? இதுதான், பகலாய் இரவாய் நம்மளை பரிபாலிச்சுக்கிட்டு இருக்கான் அல்லாஹ். பாவம் போக்க குர்ஆன் கொடுத்தாய், பாவம் போக்க குர்ஆன் கொடுத்தாய். சகல புகழும் உனக்கே இறைவா, சாற்றுகின்றோம் கருணை தலைவா. சகல புகழும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்கிறான் இல்லைங்களா? சகல புகழும் உனக்கே இறைவா, சாற்றுகின்றோம் கருணை தலைவா. தீர்ப்பு நாளின் அதிபதி நீயே, தீர்த்து வைப்பாய் எங்கள் குறைகளை. தீர்ப்பு நாள் மாலிகி யௌமிதீன், தீர்ப்பு நாளின் அதிபதி நீயே, தீர்த்து வைப்பாய் எங்கள் குறைகளை. வணக்கம் யாவும் உனக்கேயாகும், வாய்மையோடு செய்திட பணித்தாய். வணக்கம் யாவும் ஈயாக்க நாபுது வ ஈயாக்க நஸ்தகீன். உதவி என்பது உன்னிடம் மட்டும், உயரிய இஸ்லாம் மேம்படச் செய்வாய். உதவி என்பது உன்னிடம் மட்டும், உயரிய இஸ்லாம் மேம்படச் செய்வாய். அதுபோல் எஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். இதுக்கு சீரிய வாழ்வில் மேவிய மக்கள் செம்மை வழியில் எம்மை நடத்து. சீரிய வாழ்வில் மேவிய மக்கள் செம்மை வழியில் எம்மை நடத்து. ஆதி இறைவன் கட்டளை மறுத்து அனிதம் புரிந்து அழிந்தோர் வழி அல்ல. ஏக இறைவனை ஏற்க மறுத்து ஏளனம் புரிந்து இழிந்தோர் வழி அல்ல. கைருல் மஹ்லூபி வலல்லாலி ஆமீன். ரெண்டு கூட்டம் அல்லாஹ் சொல்கிறான். ஒன்று அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளானவங்க, இன்னவங்க அல்லாஹ்வுக்கு, அந்த மாதிரி ரெண்டு கூட்டத்தை சொல்கிறான். அல்லாஹ்வை மறுத்தவங்க, அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளானவங்க, இப்படி சொல்கிறான். அப்போ இதை நம்ம ஒரு பாடலாக போட்டு அந்த எல்கேஜி ரைம்ஸுக்கு பதிலாக இந்த குழந்தைக்கு சின்ன வயசில் நம்ம கொடுத்துட்டோம்னா இந்த அல்ஹம்து சூராவுடைய கருத்து அவனுடைய உள்ளத்தில் போய் உட்காந்துரும். அப்புறம் சலவாத்து சொல்கிறோம். இன்றைக்கி சலவாத்துடைய மகிமை நமக்கு தெரிய மாட்டேங்குது. சலவாத்து ஓதுறதுனால எத்தனை சிறப்புகள் இருக்குங்கிறத ஒரு ஜிம்மா பயானில் தனியாக சொல்லலாம். அப்படி சொன்னால் கூட முடியாது. அவ்வளோ சிறப்புகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. நமக்கு உலகத்தில் பிரச்சனையாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் அமைதி இல்லை. அப்போ உலகத்துக்கு உடனே தேவை என்ன? அமைதி தான். அதை அப்படியே சலவாத்து மூலியமாக தான் அல்லாஹ் சலவாத்து ஓதுனா அமைதியாக இறக்குறான் அப்படிங்கிற கருத்தை ஒரு பாடலாக எழுதியிருக்கேன். உலகின் தேவை அமைதி, உடனடி தேவை அமைதி. உலகத்துக்கு என்ன தேவை? அமைதி தான் தேவை. அது இமிடியட்டாக தேவை. அமைதியின் பிறப்பிடம் அனைத்திற்கும் மேலிடம். இறைவன் கைவசம் இருக்கும் அமைதியை இறக்கி வைக்கும் மூலதனம் எம்பெருமானார் திருநாமம். நம்ம சலவாத்தை ஓதுனோம்னா, ரசூல்லா பேரை சொல்லி சலவாத்தை ஓத ஆரம்பித்தோம்னா அல்லாஹ் அமைதியாக இருக்கிறான். அந்த அமைதி அல்லாஹ்வோட புறத்தில் இருக்குது. அந்த அமைதி இறங்கணும்னு சொன்னால் சல்லா அலிஸ்லாம் பேரை, சல்லா அலிஸ்லாம் திருநாமத்தை நம்ம ஓதி சலவாத்தை சொல்லும்போது இறக்கி வைக்கும் மூலதனம். அதுதான் மூலதனம்னா உங்களுக்கு தெரியும், வியாபாரிகளுக்கெல்லாம் தெரியும். அதுதான் அது என்ன மூலதனம்னு சொன்னால் அமைதியை இறக்கிறதுக்கு நமக்கு தேவையானது இப்போ அமைதிங்கிறது ஒரு லாபம்னா நமக்கு அதுக்கு இன்வெஸ்ட் என்ன பண்ணணும்னா சல்லா அலிஸ்லாம் அவங்க மேலே சலவாத்து சொல்லணும்.
அது 1க்கு 10 கொடுக்குறான் அல்லாஹ். இப்போ நம்ம உலகத்தில் சம்பாதிக்கிறோம், 1க்கு 10 1 கோடி செலவாத்து. இப்போ சொல்கிறாங்க செலவாத்து மஜ்லிஸ், நாங்கள் 1 லட்சம் செலவாத்து ஓதணும், 1 கோடி செலவாத்து ஓதணும். நம்மளுக்கு கேட்குறதுக்கு ஆச்சரியமாக இருக்கும், எதுக்கு வேலை வெட்டி விட்டுட்டு 1 லட்சம் செலவாத்து 1 கோடி செலவாத்து மஜ்லிஸ் ஓதிக்கிட்டு இருக்காங்கன்னு. 1 லட்சம் 1 கோடி நம்ம ஓதணும்னா 1க்கு 10 1 கோடி மில்லியன் சம்பாதிக்க வேண்டுமென்றால் செலவாத்தை ஓதிக்கொள்ள வேண்டும். அப்போ மறுமை நாளில் நமக்கு நிறைய நன்மைகள் வரணும், நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படணும். இங்கே எப்படி நம்ம அமைதியாக வாழணும், உலகத்துலேயும் மறு உலகத்துலேயும் அமைதியாக வாழணும்னா சலவாத்து ஓதணும் அப்படிங்கிறத அதையும் ஒரு பாடலாக போட்டு அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு ரைம்ஸ் வடிவில், பாப்பா பாடல்கள் வடிவில் கொடுத்துருக்கேன். ரெண்டாவது வந்து சகாபாக்களுடைய கண்ணியம் இன்றைக்கி நம்மளோட பெரும்பாலான இளைஞர்கள்கிட்ட இல்லை. என்ன சொல்கிறாங்க, சகாபி தானே ஹஜ்ரத், சகாபி தானே சொன்னார், ரசூல்லா சொல்லலையே அப்படிங்கிறாங்க. அப்போ அச்சஹாபி கண் நுஜும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்னுடைய சகாபாக்கள் வானத்திலே மின்னக்கூடிய நட்சத்திரங்கள் என்பதாக சொன்னாங்க. அப்போ என்னன்னா, நீங்கள் யாரை பின்பற்றினீங்கனாலும் நீங்கள் நேர் வழியை பெற்றுக்கொள்ளலாம் என்ற கருத்தில் சொன்னாங்க. அப்போ அந்த சகாபாக்களுடைய கண்ணியம், மகத்துவம், அதையும் அவங்க அந்த ஹதீஸை வச்சே நான் எழுதியிருக்கேன். அதாவது வானில் மின்னும் நட்சத்திரங்கள் வாகை நபியின் தோழர்கள், வானில் மின்னும் நட்சத்திரங்கள் வாகை நபியின் தோழர்கள். வழியை மட்டும் காட்டவில்லை, வாழ்ந்தும் அல்லவா காட்டினார்கள். வழியை மட்டும் காட்டவில்லை, வழி காட்டுறது எல்லாருக்கும் ஈஸி, சொல்கிறது எல்லாத்துக்கும் ஈஸி, அது மாதிரி நடந்து காட்டுறது கஷ்டம். ஆனால் அவங்க வழியை மட்டும் காட்டவில்லை, வாழ்ந்தும் அல்லவா காட்டினார்கள். அதை விட ஒரு பெரிய சிறப்பு என்ன தெரியுமா அவங்களுக்கு? பொருந்தி கொண்டது இறையன்றோ, புகழ்ந்து சொன்னது மறையன்றோ. அவங்கள பொருந்திக்கிட்டது யாரு? அல்லாஹ். அவங்கள பற்றி புகழ்ந்து பேசுறது எது? அல் குர்ஆன். அப்போ அந்த கருத்தை எழுதியிருக்கேன், புகழ்ந்து சொல்வது மறையன்றோ. அவங்களுடைய ஷிஃபத் என்ன தெரியுமா? சகாபாக்களுடைய ஷிஃபத் என்ன தெரியுங்களா? இப்போ சகாபாக்கள்கிட்ட போயிட்டு நம்மக்கிட்ட வந்து கேட்டால், இன்றைக்கி ஒருத்தங்க வந்து இன்றைக்கி என்ன கிழமைன்னு கேட்டால் நம்ம டக்குன்னு சொல்லுவோம் வெள்ளிக்கிழமைன்னு. என்னங்க அது கூட நான் தெரியாமல் இருக்கேன். இல்லை புதன்கிழமைன்னா புதன்கிழமைன்னு சொல்லுவோம். சகாபாக்கள்கிட்ட ரசூல்லா கேட்டாங்கன்னா, இன்று என்ன கிழமை என்று இன்று என எம்பெருமானார் வினவிட்டால் அல்லாவும் தூதரும் தான் அதனை அறிவார் என்பார்கள். அல்லாவுக்கும் ரசூலுக்கும் தான் தெரியும்பாங்க. இன்னைக்கு என்ன கிழமைன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டால் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் தான், அல்லாவும் தூதரும் தான் அதனை அறிவார் என்பார்கள். அந்த மாதிரி சகாபாக்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ரசூல்லாக்கு வழிபடக்கூடிய தன்மை இருந்துச்சு. அதன் காரணமாக தான் அல்லாஹ் பொருந்திக்கிட்டான். இந்த மாதிரியெல்லாம் மார்க்க கல்வியை நம்ம பிள்ளைகளுக்கு கொடுத்து மார்க்கத்தை விளங்க வச்சோம்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நமக்கும் இப்போ அவங்க இந்த உலகத்துலேயும் மறு உலகத்துலேயும் பிரயோஜனமான பிள்ளைகளாக இருப்பாங்க என்ற அந்த நோக்கத்தில் இன்ஷா அல்லாஹ் இப்போது நம்ம சென்ற வாரம் அறிவிப்பு செஞ்சோம். மௌலானா மௌலவி டாக்டர் KMA Abdul Rahman Fazil Baqavi அவர்களுடைய மகனார் டாக்டர் ஏ ஷாஜகான் அவர்களின் இல்லத்தில், அதாவது அவங்களுடைய முதல் தளத்தில் நம்ம தொடங்கியிருக்கிறோம். அவங்க நமக்கு வாடகைக்கு கொடுத்துருக்காங்க, நல்ல காரியத்துக்காக நீங்கள் செய்கிறீங்க செய்யுங்க அப்படின்னு. அதில் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு முதல் முதல்ல மக்தப் மதரசா தொடங்குகிறோம். அது இங்கே இல்லை, ஏற்கனவே இங்கே இல்லைங்கிறதுக்காக நம்ம தொடங்கலை, பல இடங்களில் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பகுதியில் உள்ள மக்கள் பிள்ளைகள் கொஞ்சம் தூரமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்கன்னா அங்கே வந்து ஓதலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக தொடங்கியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அது உங்களுடைய ஆதரவு, நீங்கள் கொடுக்கின்ற ஆதரவை பொறுத்து ஒரு இப்சு மதரசாவாக விரிவாக்கம் செய்யலாங்கிற எண்ணம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பையும் கொடுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நான் இந்த ஊர் மணப்பாறையில் எஸ்பிஜி ஸ்கூலில் தான் படித்தேன். நம்ம அதான் நான் சொல்கிறேன், சின்ன வயசில் என்ன நம்ம உள்ளத்தில் இருக்குதோ அதுதான் நமக்கு வரும்ன மாதிரி இப்போ நம்ம ஊரில் ஏதாவது ஒன்று செய்யணும், நம்ம படித்த ஊரில், நம்ம வாழ்ந்த ஊரில் நம்ம ஒரு மதரசா துவங்கணும் அப்படிங்கிற நிய்யத்தில் இன்ஷா அல்லாஹ் துவங்கி இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோரும் நல்ல ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்லாஹ் தாலா சொன்னதன்படி கேட்டதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். சுன்னத்து ஸலாத்.
தொழுது கொள்ளுங்கள்.